ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு கிலோ ரவை வச்சு கேசரி செய்கிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டே நாங்கள் ரவையை நல்லா வறுத்து வச்சுட்டேன். நெய் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ரவையை வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கிலோ ரவைக்கு மூணு லிட்ரு தண்ணி டவரால் நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறணும். நல்லா கிளறிட்டே இருந்தோம்னா கெட்டி பிடிக்காமல் கேசரி நல்லா வந்துடும். இதுலேயே கேசரி கலர் போடலாம், இது ஆப்ஷனல் தான். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கெட்டியாகாமல் ரவை ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துடும். பாருங்கள், வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ ரவைக்கு ஒரு ஒன்றரை ஒன்றே கால் கிலோ சர்க்கரை அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இது பெரிய அடுப்பு, அந்த ஹீட்லேயே சர்க்கரை வெந்துடும். ஸோ ஆஃப் பண்ணிட்டு கிண்டிகிட்டே இருந்தோம்னா சர்க்கரை மெல்ட் ஆகிடும், கேசரி ரெடி ஆகிடும். இதில் நம்ம நெய் ஊற்றி முந்திரி திராட்சை வறுத்து ஏலக்காய் பொடியும் சேர்த்திட்டோம். இப்போ ஒரு கிலோ ரவை கேசரி ரெடி.